கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் உங்களோடு கூட ஒரு வசனத்தை தியானிப்பதற்காக தேவன் கொடுத்த வாய்ப்பிற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைய நாளிலும் தியானிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பை குறித்து இந்த வசனத்திலே மிக அழகாக சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பு என்பது எல்லா மனிதர்களிடமும் காணப்பட வேண்டும். தேவன் நம்மேல் வைத்த அந்த அன்பை நினைத்தவர்களாக தேவனுக்குள்ளாக நாம் இருக்கிற பொழுது அந்த அன்பு பூரணப்பட்ட அன்பாக மனிதர்களிடையே வெளிப்படுகிறது. எல்லா மனிதர்களையும் ஒன்று போல நேசிக்கிற இருதயம் நமக்குள் உண்டாகிறது. சிலர் நமக்கு துரோகம் செய்தவர்களாக இருக்கலாம். அவர்களையும் கூட அன்பாக நேசிக்க வேண்டிய இருதயத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். தேவன் அன்போடு கூட இருக்கிற பொழுது அவர் எல்லா மனுஷர்களையும் ஒரே போல அன்பினாலே நிரப்புகிறவராக இருக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையிலே தன்னுடைய சொந்த சகோதரர்கள் அவனை பகைத்தார்கள். பெற்ற தகப்பனே பகைத்தார். அவருடைய தரிசனத்திலே கூட அநேக தடுமாற்றங்கள் காணப்பட்டது. ஆனால் யோசேப்பு தேவன் மேல வைத்த அந்த அன்பின் காரணமாக, தன்னை தன்னை படைத்த ஆண்டவரை முழு நம்பிக்கையாக வைத்ததன் காரணமாக தன்னை பகைத்த சகோதரர்களை மன்னிக்கிற இருதயத்தை ஆண்டவர் கொடுத்தார். சகோதரர்களுக்கு உதவி செய்கிற இருதயத்தை கொடுத்தார். அதன் விளைவாகத்தான் அவனை தேசத்திற்கு அதிபதியாக ஆண்டவர் அவனை அமர செய்தார். ஹல்லேலூயா. அவனுக்கு வெளிப்பட்ட தரிசனம் அனைத்தும் நிறைவேற கர்த்தர் கிருபை செய்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் தேவன் மேல வைத்திருக்கிற அன்பினாலே பூரணப்பட்டிருக்கின்றோமே ஆனால் எல்லா மனுஷர்கள் மேலும் ஒரே போல அன்பை செலுத்தி நாமும் தேசங்களை சுதந்திரிக்கவும் நம்முடைய ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக வைக்கவும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். அந்த அன்பை கர்த்தர் பூரணமாக கொடுக்கும்படியாக நாம் ஆண்டவரிடத்திலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? கண்களை மூடி ஒரு நிமிடம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையை கேட்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, நீங்க கொடுத்த அந்த அன்பிலே நாங்கள் நிலைத்திருக்கும்படியாக உம்முடைய அன்பை நாங்கள் ஒருபோதும் அசட்டை பண்ணாதவர்களாக அந்த அன்பிலே பூரணப்பட்டு எல்லா ஜனங்கள் மத்தியிலும் கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்தும்படியான இருதயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் ஆண்டவரே. அன்பிலே குறைவுபட்டு தங்களுக்கு துரோகம் செய்தவர்கள், பகைத்தவர்கள், ஏமாற்றினவர்கள் அனைவரிடமும் தெய்வீக அன்பினால் இடைக்கட்டி கொள்ளும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புங்க. சுகமில்லாமல் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளின் ஒவ்வொருவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும். அவர்கள் செய்கின்ற தொழில்களை ஆசீர்வதியும் அப்பா. இன்றைய நாளிலே பிறந்த நாட்களை, திருமண நாட்களை சந்திக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்கள் புது வருடத்திற்குள்ளாக பிரவேசிக்கின்ற பொழுது ஆண்டவரே, அவர்கள் புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் உம்மிடத்திலிருந்து கண்டுகொள்ள வேண்டிய கிருபையை தாரும். அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. எந்த நோய் நொடியும் வராமல் உம்முடைய சிலுவை நிழலை மறைத்து பாதுகாத்தரலாம் சுவாமி. உம்மிடத்திலே அனைவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி, தாழ்த்துகிறேன். குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.